இன்னைக்கு தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு அந்த திருச்செந்தூர் முருகா பழனிமலை முருகனையும் அந்த அழகா வடிவேலனை வணங்கிட்டோம்.
முன்னிட்டு முருகா ஆமாம்மா வணங்கிட்டோம்.
பாக்ஸு பாலசுப்பிரமணிய அந்த பாலசுப்பிரமணிய சுவாமியையும் வணங்கியாச்சு.
ம் வணங்கியாச்சு.
எங்க ஆத்தா ஈஸ்வரி நாலாயிரத்தம்மா, நேராயிரத்தம்மா, பன்னிராயிரத்தம்மா அவளுக்கு முளைப்பாரி போட்டிருக்கோம்.
ஆமா கண்டிப்பா.
அந்த முளைப்பாரி அம்மாளுக்கு கும்மி அடிக்க வேணும்ல.
ஆமாம்மா.
அம்மா தன்னே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தன்னே நன்னே நானே தனே தானே நன்னே நானே.
ஏ தன்ன நன்னே நானே தனதானே நன்னே நானே தன்ன நன்னே நானே தனதானே நன்னே நானே.
இப்படி மூணு அடி அடிங்க. ஏ தன்னே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தன்னை நன்னே நானே தனே தானே நன்னே நானே.
ஏ தன்ன நன்னே நானே தனதானே நன்னே நானே தன்ன நன்னே நானே தனதானே நன்னே நானே.
மூணடி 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 அடிங்க. மூணு அடி. அம்மா அம்மா நாளைய தம்மா கவதேவி நாளைய தம்மா அலங்காரம்மா வீற்றிருப்பா அன்னை நாளைய தம்மா.
ஏ தன்ன நன்னே நானே தனதானே நன்னே நானே தன்ன நன்னே நானே தனதானே நன்னே நானே.
மூணடி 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 மூணடி. அம்மா அம்மா நாளைய தம்மா கவதேவி நாளைய தம்மா அலங்காரம்மா வீற்றிருப்பா அன்னை நாளைய தம்மா.
ஹலோ ஹலோ. ஏ தன்ன நன்னே நானே தனதானே நன்னே நானே தன்ன நன்னே நானே தனதானே நன்னே நானே.
அம்மா பிரம்மதேசம் காத்தவளா அம்மா நாளையர் தம்மா பிரம்மதேசம் காத்தவளா அம்மா நாளையர் தம்மா அவ அழகாக வாராளம்மா தேவி நாளையர் தம்மா அவ அழகாக வாராளம்மா தேவி நாளையர் தம்மா.
ஆமாம்மா. ஏ தன்ன நன்னே நானே தனதானே நன்னே நானே தன்ன நன்னே நானே தனதானே நன்னே நானே.
அம்மா மஞ்ச நிற சேலக்காரி அம்மா நாளையர் தம்மா மஞ்ச நிற சேலக்காரி அம்மா நாளையர் தம்மா அவ மாயவனின் தங்கையவ தேவி நாளையர் தம்மா அடி மாயவனின் தங்கையவ தேவி நாளையர் தம்மா.
ஆமாம்மா. ஏ தன்ன நன்னே நானே தனதானே நன்னே நானே தன்ன நன்னே நானே தனதானே நன்னே நானே.
அம்மா சிவப்பு நிற சேலக்காரி அம்மா என்னைய தம்மா சிவப்பு நிற சேலக்காரி அம்மா என்னைய தம்மா அவ விளையாடி வாராளம்மா தேவி என்னைய தம்மா அவ விளையாடி வாராளம்மா தேவி என்னைய தம்மா.
ஏ தன்ன நன்னே நானே தன தானே நன்னே நானே தன்ன நன்னே நானே தன தானே நன்னே நானே.
அம்மா ஆதியில வந்தவளே எங்க பனிர தம்மா, ஆதியில வந்தவளே எங்க பனிர தம்மா, அவ பூமியில முளைத்தவளா தேவி பன்னிர தம்மா, அவ பூமியில முளைத்தவளா தேவி பன்னிர தம்மா.
ஏ தன்ன நன்னே நானே தன தானே நன்னே.